Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். நேற்று வந்து விஜயோட ஒரு ஃபோட்டோ பா சாய்பாபா கோயிலில் வந்து இருக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ வந்து வெளியானது. அந்த வெளியான ஃபோட்டோவை வச்சு நிறைய பேர் வந்து அவரை சங்கின்னு சொல்கிறதா இருக்கட்டும், மத அரசியலை வந்து வழி நடத்த போகிறாரு அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து நிறைய சோசியல் மீடியாஸ்ல எல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். அதை பற்றின தகவல் ஒன்று கிடச்சிருக்குதுப்பா. அந்த கோயிலே வந்து விஜயோட தான் அப்படிங்கிற மாதிரியும், தனது தாய்க்காக எட்டு கிரவுண்ட் நிலத்துல கொரட்டூரில் வந்து சாய்பாபா கோயில் வந்து கட்டியிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியும், பிப்ரவரி பத்தாம் தேதி அதுக்கான கும்பாபிஷேகமே நடந்திருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஒரு வீடியோவும் ஒன்று கிடைச்சிருக்குதுப்பா. விஜய் தனது தாயோட புஷியானந்த் கூட இருக்கிற மாதிரி அந்த கோவில் கும்பாபிஷேகத்தை முடிச்ச மாதிரி வந்து ஒரு வீடியோ வந்து கிடைச்சிருக்குது. ஸோ வந்து அவரோட கோயில் தான் அப்படிங்கிற மாதிரி இருக்க, இன்னும் என்னென்னலாம் வந்து பேச போகிறாங்க, ரூமர்ஸ்லாம் ஸ்ப்ரெட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறலாம் தெரியல. ஸோ இதுக்கு மேலே என்னென்ன கதையெல்லாம் வரப்போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி அப்படி நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.